இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் ஆண்டவர் உங்களுக்கு தருகிற வார்த்தை மார்க் எழுதின சுவிசேஷம் அதிகாரம் 9 வசனம் 23. இயேசு அவனை நோக்கி, நீ விசுவாசிக்க கூடுமானால் ஆகும், விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும் என்றார். பிரியமானவர்களே, இந்த கால வேளையில உங்களோடு கூட ஆண்டவர் இந்த வசனத்தின் மூலமாக பேச போகிறார். இந்த வார்த்தையை ஒரு தகப்பனை பார்த்து ஆண்டவர் சொன்ன வார்த்தை தான் இந்த வார்த்தை. நீ விசுவாசிச்சா கூடும் அப்படின்னு சொல்லி தகப்பனுக்கு ஆண்டவர் சொல்லி கொடுக்கிறாரு. என்ன அந்த தகப்பன் ஆண்டவருடைய சமூகத்துல வந்து விண்ணப்பம் பண்ணுகிறார் என்றா, சின்ன வயசுல இருந்தே அந்த தகப்பனுடைய மகனுக்கு பயங்கரமான பிசாசின் போராட்டம். அந்த பிசாசு, அந்த அசுத்த ஆவி அந்த பையனுக்குள்ளாக வந்த மாத்திரத்துல நுரை தள்ளி பல்ல கடிச்சு அடிக்கடி அந்த பையனை தீயிலும் தண்ணீரிலும் தள்ளி விட்டு எப்படியாவது அந்த பையனை கொலை செய்யணும், கொல்லணும் அப்படின்னு அந்த அசுத்த ஆவியின் போராட்டத்தினால அந்த பையன் பாதிக்கப்பட்டு கொண்டிருந்தான். தன்னுடைய பையன் படுகிற வேதனையை இந்த தகப்பனால தாங்கி கொள்ள முடியல. அப்பதான் ஃபர்ஸ்ட் சீஷர்ட்டை கொண்டு வருகிறாங்க. சீஷர்களால துரத்த முடியல. ஏசப்பா கிட்ட கொண்டு வந்து, ஆண்டவரே என்னுடைய பையன் இப்படி சின்ன வயசுல இருந்தே கஷ்டப்படுகிறான் அப்படின்னு சொல்லி கண்ணீரோடு விண்ணப்பம் பண்ணுகிறார். பிரியமானவர்களே, ஆண்டவர் சொன்ன காரியம், நீ விசுவாசிக்க கூடுமானால் ஆகும், விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும் என்று சொன்னபோது இந்த தகப்பனோ, ஆண்டவரே நான் விசுவாசிக்கிறேன், ஆனாலும் என் அவிவிசுவாசம் நீங்கும்படி எனக்கு உதவி செய்யுங்க அப்படின்னு கண்ணீரோடு சத்தமிட்டு ஜெபிக்கிறாரு. பிரியமானவர்களே, நடந்த காரியம், சின்ன வயசுல இருந்தே அசுத்த ஆவியினால பாதிக்கப்பட்டு கொண்டிருந்த அந்த சின்ன பையனுடைய வாழ்க்கையில கர்த்தர் ஒரு பெரிய காரியத்தை செய்தார், அற்புதத்தை செய்தார். அந்த அசுத்த ஆவி ஓடியது, அன்றைக்கு ஒரு விடுதலை உண்டானது. இந்த காலை வேளையில கர்த்தருடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிறீங்க, கண்ணீரோடு ஜெபித்து கொண்டிருக்கிறீங்க, அவிவிசுவாசத்தோடு ஆண்டவரே என்னால முடியல என்று சொல்லி தேவனுடைய சமூகத்துல நீங்க கண்ணீரோடு ஜெபித்து கொண்டிருக்கிறீங்க. நிச்சயமாய் கர்த்தர் அற்புதத்தை செய்வார். உங்க பிள்ளைகளுக்காக நீங்க ஜெபிக்கிறீங்க, உங்க கணவருக்காக நீங்க ஜெபிக்கிறீங்க, உங்க உறவினர்களுக்காக நீங்க ஜெபித்து கொண்டிருக்கிறீங்க. உங்க ஜெபம் தேவ சமூகத்துல எட்டி இருக்கிறது. கர்த்தர் அற்புதத்தை செய்வார், விடுதலையை தருவார். ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த காலை வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் தந்த நல்ல வார்த்தைக்காக நன்றி அப்பா. விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும் என்று சொல்லியிருக்கிறது. தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையில அதிசயங்களை செய்வீராக, அற்புதங்களை செய்வீராக, பெரிய காரியங்களை செய்வீராக. இந்த கரத்தை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவன் உள்ள நல்ல தகப்பனே, ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களோடு பேசியிருக்கிறார். தேவ சமூகத்துல விசுவாசத்தோடு ஜெபிங்க, கர்த்தர் பெரிய காரியத்தை செய்வார். உங்களுக்காக, உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். நீங்களும் எங்களுக்காக, எங்களுடைய ஊழியங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். டிவோஷன் மூலமாய் உங்களோடு ஆண்டவர் பேசுகிறதை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வார்த்தை அநேகருக்கு பிரயோஜனமா இருக்குமே என்றால் அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. God bless you.